அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். முதல் ராசியான மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் இவங்க திங்கட்கிழமை வரும் நாளில் சிவன் கோவிலில் உள்ள குரு பகவானுக்கு குரு பகவானுக்கு ஒன்பது நெய் தீபங்களும் சனி பகவானுக்கு ஐந்து நெய் தீபங்களும் தொடர்ந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை தீபங்கள் ஏற்றி வெண்பொங்கல் தானமாக கொடுத்து வந்தால் பொருளாதாரத்தில் வெற்றி, தடையில்லா பண வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது ரிஷபலக்னம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலில் வெள்ளிக்கிழமை நாளில் நான்கு நெய் தீபங்கள் ஏற்றி உப்பு இல்லாத தயிர் சாதம் தானம் செய்து வர வாழ்க்கையில் வெற்றி என்பது கண்டிப்பாக உண்டு. அடுத்தது மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் புதன்கிழமை அன்று மூன்று நெய் தீபங்கள் சிவபெருமானுக்கு மூணு நெய் தீபங்கள் ஏற்றி எலுமிச்சம்பழ சாதம் தானமாக கொடுத்து வந்தால் வெற்றி என்பது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். கடகலக்னம் கடகராசியில் பிறந்தவர்கள் புதன்கிழமை வரும் நாளில் உங்களுடைய குலதெய்வ கோயிலிலோ அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள மகாலட்சுமி கோவிலிலோ இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி சர்க்கரை பொங்கல் தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயமாக உண்டு. சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வரும் நாளில் சிவபெருமான் உள்ள கோவிலில் ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு ஆறு தீபங்கள் ஏற்றி நெய் சாதமும் சர்க்கரை பொங்கலும் தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயமாக உங்களை தேடி வரும். கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை அன்று சிவன் கோவிலில் பனிரெண்டு தீபங்கள் ஏற்றி கல்கண்டை நைவேத்தியம் செய்து தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயமாக கிடைக்கும். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை வரும் நாளில் தனித்த சனி பகவானுக்கோ அல்லது நவகிரகங்களுக்கோ பதினோரு நெய் தீபங்கள் ஏற்றி ஐந்து வகையான சுண்டல்கள் தானம் கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயமாக கிடைக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை வரும் நாளில் காளி அல்லது துர்க்கைக்கு பத்து நெய் தீபங்கள் ஏற்றி புளிசாதம் தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயமாக உண்டு. தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வரும் நாளில் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானிற்கு ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி எலுமிச்சை சாதம் அதனுடன் சுண்டல் நைவேத்தியமாக செய்து தானமாக கொடுத்தால் கட்டாயம் என்பது வெற்றி நிச்சயம். அடுத்தது மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய பகவானிற்கு எட்டு நெய் தீபங்கள் ஏற்றி தயிர் சாதம் அல்லது எள் கலந்த சாதம் இவற்றை படைத்து தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயம் உண்டு. கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானிற்கு தீபங்கள் ஏற்றி கல்கண்டு சாதம் படைத்து தானமாக கொடுத்தால், இது வியாழக்கிழமை நாள் பண்ணணும். பண்ணினீங்க அப்படின்னாக்கா வெற்றி என்பது கட்டாயமாக கிடைக்கும். மீனலக்கணம் மீனராசியில் பிறந்தவர்கள் இவர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை வரும் நாளில் பெருமாள் கோவிலில் பதினோரு தீபங்கள் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தால் வெற்றி என்பது கட்டாயமாக உங்களை தேடி வரும். அப்போ பனிரெண்டு லக்னம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இது பொதுவான பலன். ஆனால் வெற்றி என்பது சர்வ நிச்சயம். நன்றி, வணக்கம்.